Almaa Herbal அப்படிங்கிற யூடியூப் சேனலை போய் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்முடைய நேயர் ஒருவர் வந்து பித்தப்பையில் கல் இருக்குது, அதற்கு வந்து நான் ஏற்கனவே சொன்ன சில விஷயங்களை வந்து பயன்படுத்துகிறேன்னு சொன்னார். பித்தப்பையில் ஏன் கல் வருகிறது என்பதை நீங்கள் முதலில் சிந்திக்க வேண்டும். அதாவது வீட்டில் ஒரு பூதம் வச்சுக்கிறோம். பூதம்னா முதல்ல ஒரு கை பூதம் இருந்துச்சு, இப்போ ரெண்டு கை பூதம், அப்புறம் நாலு கை பூதம். புரியுதா? ஃப்ரிட்ஜு மொத்தமே இந்த அம்மா அஞ்சு அடி தான் இருக்கும். ஏழு அடியில் ஃப்ரிட்ஜு வாங்கும். அதுக்கு ஒரு மரக்கட்டை செஞ்சுக்கும் மேலே இருக்கிறத திறக்கிறதுக்கு. இது ஏற முடியாமல் ஏறி கீழே விழுந்து இடுப்பு உடச்சிக்கும். இவ்வளோ விஷயம் நடக்குது வீட்டுங்களில். இந்த ஃப்ரிட்ஜில் வைத்த உணவுகளை, சமைத்த உணவுகளை மீண்டும் சமைத்து உண்டால் பித்தப்பையிலும் கல் வரும், அதே போல் சிறுநீரகத்திலும் கல் வரும். இதற்கு தீர்வு என்பது உணவு முறைகளை நீங்கள் அந்த கல் கரையும் வரை மாற்ற வேண்டும். சைவத்துக்கு மாற வேண்டும், எண்ணெய்களை குறைக்க வேண்டும், நீர்ச்சத்து உள்ள உணவுகளை அதிகமாக எடுத்துக்கொள்ள வேண்டும். அதாவது முள்ளங்கி, சுரக்காய், வெள்ளரிக்காய், பீர்க்கங்காய், புடலங்காய், சவுச்சவு, நூக்குழு போன்ற உணவுகளை வந்து அதிகமாக எடுத்துக்கொள்ள வேண்டும். தண்ணீர் போதுமான அளவிற்கு குடிக்க வேண்டும். அதுவும் சீரகம் போட்டு கொதிக்க வைத்த தண்ணீராக இருந்தால் நன்றாக இருக்கும். பித்தப்பை என்பது தம்ம துண்டு தான் இருக்கும். அதை வந்து ஆப்ரேஷன் பண்ணி எடுத்துடலான்னு சொல்லுவாங்க. அதை எடுத்துட்டோம்னா பித்த நீர் சுரப்பது வந்து குறைந்து போய்விடும். பித்த நீரே சுரக்காது. அந்த பித்தப்பையில் சுரக்கக்கூடிய நீர் வந்து எட்நூறு எம்எல் சுரக்கும் ஒரு நாளைக்கு. அந்த நீர் சுரப்பதால் கிடைக்கக்கூடிய நன்மைகள் என்று சொன்னால் பால், வெண்ணெய், நெய், மீன் இவைகளில் உள்ள கொழுப்புகளை கரைப்பதற்கு அந்த பித்தப்பையில் சுரக்கக்கூடிய அந்த நீர் தான் பயன்படுகிறது. வாயில் சுரக்கக்கூடிய உமிழ்நீர் வந்து ஒரு பகுதி உணவுகளை செரிக்கிறது. சில கொழுப்புகளை செரிக்க வேண்டும் என்று சொன்னால் பித்தப்பை இருந்தே ஆக வேண்டும், அதில் நீர் சுரந்தே ஆக வேண்டும். அதை தூக்கி வெளியே போட்டுவிட்டால் செரிமான கோளாறுகள் வாழ்நாள் முழுக்க இருக்கும். சித்த மருத்துவத்தில், குறிப்பாக almaa சித்த மருத்துவத்தில் பித்தப்பையை கல் கல்லை கரைப்பதற்கு அற்புதமான மருந்துகளை எங்கள் மருத்துவர்கள் தருகிறார்கள். நேரடியாக எங்கள் மருத்துவரை வந்து பார்த்து நீங்கள் பயன்பெறுங்கள்.